மாதிரி பெருமாள் என்ன வடிவம் எடுத்திருக்காரோ அவருடைய சகோதரியின் காரணமாக அம்பாலும் ஒரு வடிவம் எடுப்பது அவசியமாக ஒன்றாக உள்ளது. இந்த வராகியினுடைய வரலாறு நிறைய புராணங்கள்ல பற்பல விதங்கள்ல சொல்லியிருக்காங்க. மச்ச புராணத்திலையும் வராகியினுடைய தோற்றம் இருக்கு. வராக புராணத்திலையும் வராகியினுடைய தோற்றம் இருக்கு. தேவி மகாத்மியத்திலையும் வராகியினுடைய தோற்றம் உண்டு. சப்தமாதருக்குன்னு தனிப்பட்ட வரலாறே உண்டு. அதாவது மேருமலை தான் அம்பாளுடைய இருப்பிடம், தேவியினுடைய இருப்பிடம். அப்படி தேவியினுடைய இருப்பிடத்துல இருக்க சொல்ல 64 நித்யாதேவிகள், 64 கலைன்னு நம்ம சொல்றோம்ல, அந்த 64 கலைகளும் அம்பாளுடைய அந்த மேருமலை இருக்கக்கூடிய இடத்துல சிந்தாமணி கிரகம்ங்கிற ஒரு ஸ்தலத்துல இந்த 64 கலாதேவிகளும் 16 நித்யாதேவிகளும் பெண் வடிவத்தில் இருக்கக்கூடிய மூர்த்திகள். இப்படி லலிதா பரமேஸ்வரிய சந்திப்பதற்கு திரிமூர்த்தியும் அஷ்டதிக் பாலகர்களும் அஷ்ட வசுகளும் சப்த ரிஷிகளும் வந்த வண்ணமே இருந்தாங்க. அப்ப இந்த தேவிகள் எல்லாம் லலிதா பரமேஸ்வரியிடம் கோரிக்கை வைக்கிறாங்க. இது மாதிரி ஆடவர்கள் ஆண் மகன்கள் ஒரு முன் அறிவிப்பு இல்லாம வந்துட்டு போறாங்க, எங்களுக்கு வந்து அது அசௌகரியமாக இருக்கு, அதனால சௌகரியத்தன்மைக்காக தகவலை சொல்லிட்டு வந்தா நல்லா இருக்கும். அந்த தேவிகள் எல்லாம் லலிதா பரமேஸ்வரியிடம் குறை, அதாவது தன்னுடைய குறைய சொல்றாங்க. அப்ப லலிதா பரமேஸ்வரி ஒரு ஆணை பிறப்பிக்கிறாங்க. ஒரு ஸ்பெல், ஒரு மந்திர கட்டா நம்ம பாவிச்சுக்கலாம். அதாவது மேருமலை சிந்தாமணி கிரகத்தை சுத்தி ஒரு மந்திரம் அம்பாள் பிரயோகிக்கிறாங்க. எந்த ஆண்மகனும் அறிவிப்பு இல்லாம அந்த இடத்துக்குள்ள யார் யார் நுழையிறாங்களோ அவங்க பெண் வடிவமாக தான் அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் பெண் வடிவத்துல தான் அவங்க உலா வருவாங்க. ஆண் வடிவம் அவங்களுக்கு இருக்காது. இப்படியே ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அந்த முன் அறிவிப்பு இல்லாம ஒவ்வொரு தேவர்களும் அம்பால போய் தரிசிக்கக்கூடிய ஒரு நிபந்தனை வைக்கக்கூடிய காரணங்கள் வருது. அப்படி பிரம்மா போய் அம்பால வழிபட சொல்ல வரக்கூடிய பெண் வடிவம் தான் பிரம்மி. மகேஸ்வரன் சென்று அம்பால அறிவிப்பு இல்லாம போய் வணங்கினப்ப வெளிவந்த மூர்த்தி தான் மகேஸ்வரி. இந்திரன் போய் வழிபட்ட ரூபம்தான் இந்திராணி. வராக பெருமாள் சென்று வழிபட்ட ரூபம் தான் வராகி. சண்டன், அதாவது பைரவருடைய பெண் வடிவம் தான் சண்டி. இப்படியே இந்த சப்த மாதர்கள், அதே மாதிரி குமாரர் சென்று வழிபட்ட